வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் விடாது சம்சார பந்தம். கதைக்குள்ள போலாமா? டிவி பார்த்து கொண்டிருந்த ராகுல் சேரில் இருந்து இறங்கி கிச்சனுக்கு சென்றான். பாலை அடுப்பில் வைத்துக் கொண்டிருந்த ரேணுகாவின் முந்தானியை பிடித்து வேகமாக இழுத்து கொண்டே, பாட்டி பாட்டி எனக்கு ஒரு டவுட்டு என்று கத்தினான். என்ன டவுட் என் செல்லத்துக்கு என்று பாலை அடுப்பில் வைத்துவிட்டு அவனை தூக்கி கொண்டாள் ரேணுகா. பாட்டி சம்சாரம்னா என்ன பாட்டி? டிவில சம்சாரது மின்சாரம்னு படம் போட போறாங்களா, அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க, சம்சாரம்னா என்ன பாட்டி என்று முகத்தை அப்பாவியாக வைத்து கொண்டு கேட்ட தனது பேரனை பார்த்து சிரித்தாள் ரேணுகா. என்ன பாட்டி சிரிக்கிறீங்க என்று அவன் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே, அத்தை சாப்பாடு கட்டி வச்சிட்டீங்களா? நான் துணியெல்லாம் மிஷின்ல போட்டுட்டேன், அப்புறமா எடுத்து காய போட்டுடுங்க, நான் சாயங்காலம் வந்து மடிச்சு வச்சிடுறேன். நான் வரும்போது மார்க்கெட்டுக்கு போறேன், அங்க இருந்து உங்களுக்கு போன் போடுறேன், உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ சொல்லுங்க, நான் வரும்போதே வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அறக்க பறக்க தட்டில் தோசை எடுத்து வைத்து கொண்டு நின்று கொண்டே சாப்பிட்ட தனது மருமகள் சுமதியை பார்த்து, ஏமா உக்காந்துதான் சாப்பிடக்கூடாதா? இப்படி நின்னுகிட்டு சாப்பிட்டா உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க என்றாள் ரேணுகா தண்ணீர் எடுத்து வந்து அவளிடம் நீட்டிக்கொண்டே. Thanks அத்த என்று தண்ணீரை வாங்கி குடித்த சுமதி, அடே ராகுல், பாட்டியை தொந்தரவு பண்ணாம இருக்கணும் சரியா என்று தனது மாமியாரின் இடுப்பில் இருந்த மகனை பார்த்து கூறினாள். அவன் என்ன தொந்தரவு பண்ண போறான், அவன் பாட்டுக்கு விளையாடுவான், இல்ல டிவிய பாப்பான். அவங்க தாத்தா வந்ததும் ரெண்டு பேரும் எங்கேயாவது அப்படி கடைக்கு போயிட்டு வருவாங்க, அவன்கிட்ட எந்த தொந்தரவும் கிடையாதுமா என்று தனது பேரனுக்கு முத்தமிட்டாள் ரேணுகா. சரியத்த, அவர் குளிக்கிறாரு, அவர் வந்ததும் டிஃபன் வச்சிடுங்க, நான் கிளம்புறேன், டைம் ஆகிடுச்சு என்று பேக் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள் சுமதி. அவள் சென்றதும் தினேஷ் ஆபீஸுக்கு கிளம்பி வெளியே வந்தான். அம்மா நான் கிளம்புறேம்மா என்று தன் மகன் கூறியதை கேட்டதும் ரேணுகா கிச்சனில் இருந்து அறக்க பறக்க ஓடி வந்தாள். என்னடா சாப்பிடாம கிளம்புற? அம்மா இன்னைக்கு பாஸ் பாம்பேல இருந்து வராருமா, நான் அவரை ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணணும், அதுதான் சீக்கிரமா கிளம்புறேன். லஞ்சு கூட வேண்டாம், இன்னைக்கு அவர் கூட தான் நான் ஃபுல்லா இருக்கிறதால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல லஞ்ச் ரெடி பண்ணிருக்காங்க, நான் அங்கேயே பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவன் வெளியே சென்றதும், என்ன பிள்ளைங்களோ கால்ல சக்கரத்தை கட்டிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா ஓடுறாங்க, சரியா சாப்பிடறது கூட இல்ல என்று முணுமுணுத்து கொண்டே உள்ளே வந்த தனது பாட்டியை பார்த்து, பாட்டி நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேன்றீங்களே என்று சேரில் அமர்ந்து கொண்டு இட்லியை சாப்பிட்டு கொண்டிருந்த ராகுல் கேட்டதும் அவனை பார்த்து ரேணுகா பெருமூச்சு விட்டாள். தோ இங்க இவ்வளோ நேரம் நடக்குதே கூத்து, அதுதாண்டா சம்சாரம் என்று சிரித்தாள் ரேணுகா.
என்ன கூத்து என்று புரியாமல் கேட்டான் ராகுல். இதற்குள் வாக்கிங் சென்று விட்டு வந்த ராமநாதன் தனது ஷூவை கழட்டி வாசலில் மூலைக்கொன்றாக வீசி எறிந்தார். அவர் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருந்தது. அவரை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த ரேணுகா, என்னங்க எதுக்கு இப்படி ஷூவை கழட்டி வீசி அடிக்கிறீங்க, முகம் வேற கடுகடுன்னு இருக்கு என்று அவர் அருகில் சென்று அவர் முகத்தில் இருந்த வேர்வையை தனது முந்தானையால் துடைக்கச் சென்றவளின் கைகளை படால் என்று தள்ளிவிட்டு தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்தார் ராமநாதன். என்ன என்னாச்சு, எதுக்கு சாருக்கு இன்னைக்கு இவ்வளவு கோபம்? வாக்கிங் போகும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை தொப்ப விழுந்துடுச்சுன்னு கிண்டல் பண்ணாங்களா, இல்ல அந்த இளநீர்காரங்கிட்ட வழக்கம் போல சில்லறைக்கு தகராறா என்று கேட்டுக்கொண்டே அவர் அருகில் அமர்ந்தாள் ரேணுகா. என்ன கிண்டலா? இருக்காது பின்ன, ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல உட்காந்துருக்கேன் இல்ல, அப்படிதான் இளக்காரமா இருக்கும் என்ன பார்த்தா எல்லாருக்கும். என்னங்க யார் உங்களை என்ன சொன்னாங்க, எதுக்கு இப்ப இளக்காரம் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? நான் ஏதோ சும்மா கிண்டலுக்கு பேசினேன். பேசு பேசு, இந்த வீட்டுல என் மரியாதை கெட காரணமே நீதான் என்றார் அவளை முறைத்து கொண்டு. என்னங்க சொல்றீங்க, நான் என்ன பண்ண என்று புரியாமல் அவரை பார்த்தாள் ரேணுகா. ஆமா பின்ன, ஏதோ வயசான காலத்துல ஏதாவது சும்மா இருக்கியா? காலையில எழுந்தா காப்பி போடுறது, டிஃபன் செய்யறது, அவங்களுக்கு சாப்பாடு செய்யறது, கட்டி கொடுத்து வழி அனுப்புறது, துணி காய போடுறதுன்னு எல்லா வேலையும் சின்ன பொண்ணு மாதிரி இழுத்து போட்டு செய்யற. அதுதான் அவங்க நல்லா உன்னை ஏமாத்திட்டு சுகமா சுத்துறாங்க. நீ வேலை செய்யறதால இப்ப என்கிட்டயும் கொஞ்சம் கூட பயம் இல்லாம நடந்துக்கிறாங்க. என்னங்க யாரு உங்களை என்ன சொன்னாங்க, என்ன மரியாதை இல்லாம நடந்துகிட்டாங்க? அதுதான் நீ விழுந்து விழுந்து வேலை செய்யறியே உன் மருமக, அவளதான் சொல்றேன். அவ என்ன பண்ணா? அவளே ஆபீஸுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அரைகுறையா சாப்பிட்டு ஓடுறா. ஆமா, அதுக்கு காலையில எழுந்துக்கணும், வேலைக்கு போகணும்னு தெரியுமில்ல, காலையில எழுந்தா என்னவா? ஏங்க அவளும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறா. கிளம்புற வரைக்கும் வாச தெளிக்க, கோலம் போட, சாமான் தேய்க்கன்னு அவளுக்கும் வேலை சரியா தானே இருக்கு. ஆமா, நீ இப்படி இழிச்ச வாயா இருக்கிறதாலதான் அவங்க உன்னை நல்லா ஏமாத்துறாங்க. சரிங்க அதை விடுங்க, அவ என்ன சொன்னா அத சொல்லுங்க முதல்ல. நான் சரவண கூட வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இவ எதிர்க்க வந்தா என்ன நிறுத்தி, மாமா லாண்ட்ரியில துணிய வாங்கி வச்சிடுங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லாண்ட்ரி லீவுன்னு சொல்றா. அட இதுல என்னங்க இருக்கு, அவ மறந்துட்டு இருப்பா, நாளைக்கு லாண்ட்ரி லீவுன்றதால உங்ககிட்ட சொல்லியிருப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன அசிங்கப்படுத்தணும்னா அவ அப்படி சொல்றா. என்ன என்ன வீட்டு வேலைக்காரன்னு நினைச்சிட்டீங்களா? நான் பேங்க் மேனேஜரா இருந்தவன் தெரியுமா? எனக்கு வெளியில இப்போ எவ்வளவு மரியாதை இருக்குதுன்னு வந்து பாரு, அப்பதான் தெரியும். ஏங்க எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? சரி விடுங்க, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம சொல்லிட்டா. இதுவே நம்ம பொண்ணா இருந்தா இப்படி கோபப்படுவீங்களா?
அவ சொல்ல மாட்டா, அவளுக்கு என்ன பத்தி தெரியும். இதோ பாரு, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன். நான் மட்டும் என்ன, நீ கூட தான். வா, நம்ம இன்னைக்கே நம்ம பொண்ணு வீட்டுக்கு போலாம். எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. வர வர எனக்கு இங்க மரியாதை இல்லாம போகுது. ஏங்க இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்குங்க இப்படி கோபப்படுறீங்க? முதல்ல இப்படிதான் ஆரம்பிக்கும், அப்புறம் சுத்தமா மரியாதை கெட்டுடும். நான் கிளம்பதான் போறேன். நீ வரியா இல்ல உன் மகன் வீட்டுல மான கெட்டு இருக்க போறியா? ஏங்க குழந்தை இருக்கான், அவனை எப்படி விட்டுட்டு போக முடியும்? இருங்க, அவங்க சாயங்காலம் வந்ததும் சொல்லிட்டு காலையில கிளம்பிடுவோம் என்றாள் ரேணுகா சலிப்புடன். ராமநாதன் அமைதியாக இருந்தார். அன்று இரவு தனது தாயிடம் பேச வந்த தினேஷ் அவள் பெட்டிகளில் துணிகளை அடுக்கி வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து, என்னம்மா எங்க கிளம்பிட்டீங்க என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தான். உங்க அக்கா வீட்டுக்கு தான்டா. என்னம்மா திடீர்னு? அக்கா போன் போட்டுதா? உடம்பு ஏதாவது முடியலையாம்மா என்று அலறினான். அவ ஒன்னும் போன் போடலடா, உங்க அப்பா தான் போகணும்னு பிடிவாதமா இருக்காரு. எதுக்குமா? இப்ப கூட அவருக்காக வாங்கி வந்த பொகடாவை கொடுக்க போன, அவர் எதுவுமே பேசல, உப்புன்னு இருக்காரு. என்னாச்சு? அப்படியே அப்பாக்கு ஊருக்கு போகணும்னா கூட இன்னும் ஒரு வாரத்துல நம்ம ராகுலுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க, அப்புறம் அவனையும் கூட்டிட்டு போகலாம் இல்ல, இப்பவே என்ன அவசரம் என்றான் புரியாமல் தனது தாயை பார்த்து கொண்டு. ரேணுகாவின் நிலைமை தர்ம சங்கடமாகியது. இவங்கிட்ட என்னத்த சொல்றது? ஏதாவது சொன்னா நேரா போய் சுமதி கிட்ட கேட்டு சண்டை போடுவானா, அப்புறம் சாதாரண பிரச்சனை பெருசாகிடும் என்று அமைதியாக யோசித்து கொண்டிருந்தாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அவருக்கு ஏதோ உங்க அக்கா ஞாபகம் வந்துட்டு இருக்கோம், அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. நீ போ, போய் படு, நாங்க காலையில வண்டிக்கு கிளம்புறோம், ஒரு வாரம் பாத்துக்க, அப்புறமா வந்துடுறோம் என்று அவனை சமாதானமாக பேசி அனுப்பி வைத்தாள். ராகுல் ஓடி வந்து, பாட்டி நான் உங்க கூட தான் படுத்துப்பேன் என்று தனது தாத்தாவிற்கும் பாட்டிக்கும் இடையே படுத்து கொண்டு காலை தூக்கி தனது தாத்தாவின் மீது போட்டு கொண்டான். அவனை கட்டி அணைத்தவாறு ராமநாதன் தூங்கினார். இவ்வளவு பாசமான மனுஷன், ஆனா பிடிவாதம் தான் அதிகமா இருக்கு. என்னத்த பண்றது, வயசாக ஆக குழந்தை மாதிரி தான் மாறிட்டு வராரு என்று கண்களை மூடினாள். சுமதி கட்டிலில் திரும்பி படுத்துக்கொண்டு விம்மிக் கொண்டிருப்பதை பார்த்த தினேஷ், ஏய் சுமதி, என்னம்மா அழறியா என்று அவளை மெல்லமாக திருப்பினான். அவள் முகம் வீங்கிருந்தது. என்னாச்சு, ஏன் இப்படி முகமெல்லாம் வீங்குற அளவுக்கு அழற? ஏங்க, நான் காலையில எழுந்து ஆபீஸ் போறதுக்குள்ள அத்தை கூட சேர்ந்துகிட்டு எவ்வளவு வேலை செய்யறேன் என்று விம்மிக் கொண்டே தனது கணவனிடம் கேட்டாள் சுமதி. ஆமா செய்யற, அதுதான் எனக்கும் தெரியுமே, அப்புறம் என்ன? ஆனா நான் எதுவுமே செய்யாத மாதிரி மாமா என்கிட்ட கோச்சுக்கிட்டாரு. என்ன சொல்ற? காலையில நான் ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது மாமா வாக்கிங் போயிட்டு எதிர்க்க வந்துட்டு இருந்தாரு. அவர் பார்த்ததும் நான் எதிர்ச்சியா மாமா லாண்ட்ரியில துணியை வாங்க மறந்துட்டேன், மண்டே ஆபீஸுக்கு கட்டிட்டு போற புடவை, அதனால நீங்க வாங்கி கொஞ்சம் வச்சிடுங்கன்னு சொன்னேன். அவ்வளவுதான், அந்த சரவண அங்கிள் முன்னாடி என்ன ஒரு மாதிரி திட்டிட்டாரு.
மரியாதை இல்ல, அது இதுன்னு என்னென்னவோ பேசிட்டாரு. சாயங்காலம் கூட நான் வந்து பேசினேன். அப்ப கூட அவர் என்கிட்ட பேசவே இல்ல. அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அங்க போய் அண்ணிக்கிட்ட என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்ல போறாங்க. நான் என்னதான் பார்த்து பார்த்து பக்குவமா நடந்துகிட்டாலும் என்ன அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்ல. அதுவும் உங்க அப்பாக்கு தான் ரொம்ப என்று மீண்டும் அழ ஆரம்பித்தாள். தினேஷிற்கு இப்பொழுதுதான் விஷயம் ஓரளவு புரிந்தது. அவன் அமைதியாக, சரி விடு சுமதி, எங்க அப்பாவை பத்தி தான் உனக்கே தெரியுமே, அவருக்கு எல்லார்கிட்டயும் பாசம் அதிகம், அதே போல டக்குன்னு கோபமும் வந்துரும். நீ தான் அவர்கிட்ட ஒரு சாரி கேட்டுட, இப்ப என்ன பெரியவர் தானே, நமக்காக அவர் எவ்வளவோ செய்யறாரு. சரிங்க, ஆனா அவர் தான் என்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டேன்றாரு. அவர்கிட்ட போய் பேசினா மூஞ்சி திருப்பிக்கிறாரு, என்கிட்ட பேசவே மாட்டேன்றாரு. மத்தியானம் போன் போட்டேன், அப்ப கூட போன் எடுத்து அத்தை கிட்ட கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்றது, எனக்கும் தன்மானம் இல்லையா சொல்லுங்க என்று விம்மினாள். அவளின் நிலைமையையும் பார்த்து தினேஷிற்கு என்ன சொல்வதென்றே புரியாமல் அமைதியாக படுத்து கொண்டான். மறுநாள் காலை ராமநாதனும் ரேணுகாவும் புறப்பட்டு சென்றனர். சுமதிக்கு அன்று ஞாயிற்றுக்கிழமையாகவே தெரியவில்லை. அன்று முழுவதும் வேலை சரியாக இருந்தது. மறுநாள் மூவருக்கும் சாப்பாடு செய்ய அனைத்தும் ரெடி செய்து கொண்டிருந்தாள். இட்லிக்கு ஊற வைத்த அரிசியை கிரைண்டரில் போட்டுவிட்டு துணிகளை எடுத்து மடித்து வைத்தாள். ராகுலுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவனை தூங்க வைத்தாள். மறுநாள் ஆபீஸுக்கு போட்டு செல்ல தனது துணிகளை அயன் செய்து முடித்தான் தினேஷ். என்னங்க, நாளைக்கு காலையிலுக்கு பால் வேணுங்க, நீங்க இப்பவே போய் பால் பேக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படியே மளிகை சாமான் லிஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடுங்க, அவன் நாளைக்கு சாயங்காலம் எடுத்துட்டு வந்து கொடுத்துடுவான் என்று லிஸ்டை கொடுத்தாள் சுமதி. என்ன சுமதி, இப்பதான் அவ்வளவு துணியா அயன் பண்ணி முடிச்சேன். என்னங்க பண்றது, இன்னும் நாளையில இருந்து ஓட ஆரம்பிச்சா ஒரு வாரத்துக்கு வேலை சரியா இருக்கும். மாமா இருந்தா அவரே இந்த மளிகை சாமான் வாங்குற வேலையெல்லாம் பாத்துப்பாரு, அத்தை சமையல் வேலையெல்லாம் பாத்துப்பாங்க. நான் ராகுலுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு முடிஞ்ச வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். இப்ப எல்லாமே நாம தானே பண்ணணும் என்று உள்ளே சென்றாள். மறுநாள் காலையிலிருந்து அவர்கள் இயந்திரமாக மாறி அனைத்தையும் செய்து கொண்டிருந்தனர். ஓய்வு என்பது இல்லாமல் ஆபீஸுக்கும் சென்றுவிட்டு வீட்டிலும் வேலை என்பதால் இருவருமே மிகவும் களைத்தனர். குழந்தை ராகுலும் பள்ளியில் இருந்து வந்து வாசலில் தனியாக அமர்ந்து கொண்டு ஹோம்ஒர்க் செய்து கொண்டும் அவனை தனியாக விளையாடி கொண்டும் இருக்க அவனுக்கு அழுகையாக வந்தது. தனது தாத்தா பாட்டி இருந்தால் அவர்கள் மடியில் அமர்ந்து கொண்டு தாத்தா கதை சொல்ல பாட்டி தனக்கு ஸ்நாக்ஸ் ஊட்டி கொண்டிருக்க சந்தோஷமாக இருப்பான். ஆனால் இப்பொழுது வீட்டிற்கு வந்தால் தனிமையே அவனுக்கு துணையாக இருந்தது. அம்மா வரும் வரை வாசலே கதி என அமர்ந்திருந்தான். ஒவ்வொரு நாள் குழந்தை களைப்பில் அப்படியே தூங்கி விடுவதும் உண்டு. அப்பொழுதெல்லாம் அவனை பார்த்து சுமதி மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். ஒரு வாரம் ஒரு யுகமாக சென்று கொண்டிருந்தது அவர்களுக்கு. இவர்கள் நிலைமை இப்படி என்றால் ஊரில் தனது மகள் வீட்டில் இருந்த ராமநாதன் மிகவுமே தனது மனைவியிடம் புலம்ப ஆரம்பித்தார்.
என்னங்க, எதுக்கு ரெண்டு நாளா ஒரு மாதிரி இருக்கீங்க என்று தோட்டத்தில் தனியாக அமர்ந்திருந்த தனது கணவரின் அருகில் வந்து அமர்ந்தாள் ரேணுகா. ஒண்ணுமில்ல, நம்ம சம்மந்தி நம்ம பேரன் குமார் கிட்ட விளையாடும் போது எனக்கும் நம்ம ராகுல் ஞாபகம் வந்துடுச்சு. அவனும் இப்படித்தானே ஸ்கூல்ல இருந்து வந்ததும் என் மடியில ஏறி உக்காந்துட்டு கதை சொல்ல சொல்லி என்னை தொந்தரவு பண்ணுவான். நைட் ஆனா என்னை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவான். ரேணுகா அவரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ரேணுகா பாக்குற? நான் அன்னைக்கு அப்படி கோபப்பட்டு இருக்க கூடாது. பாவம் நம்ம மருமக என்ன சொல்லிட்டா? லாண்ட்ரியில துணியை தானே வாங்கி வைக்க சொன்னா, நம்ம மாமனார்ன்ற உரிமையில சொன்னா. ஆனா நானு அவளை ரோட்லயே திட்டிட்டேன். நம்ம தினேஷ் அன்னைக்கு எனக்காக பொகடா வாங்கி வந்து கொடுத்தான். மூஞ்சில் அடிச்ச மாதிரி அதை தள்ளி விட்டுட்டேன். அவ மனசு எப்படி பாடுபட்டிருக்கும். நான் ஏன் தான் இப்படி நடந்துகிட்டேன்? பாவம் குழந்தைங்க தனியா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எப்படி அவஸ்தைப்படுறாங்களோ. நீயும் என் கூட கூப்பிட்டா போதுன்னு கிளம்பி வந்துட்ட. எனக்கு பக்குவமா சொல்லியிருந்தா நான் பேசாம இருந்திருப்பேன்ல. எல்லாம் உன்னாலதான் என்று தன் மனைவியை கோபித்து கொண்ட ராமநாதனை பார்த்த ரேணுகா, ஏங்க என் முகத்தை பார்த்து சொல்லுங்க என்று அவர் முகத்தை தன் பக்கம் திருப்பினாள். அவர் கண்களில் நீர் தேங்கியிருந்தது. என்னங்க அலறீங்களா என்று அலறினாள் ரேணுகா. எனக்கு நம்ம பசங்களை பார்க்கணும் போல இருக்கு. பாவம் அவங்கள அப்படி நாம விட்டுட்டு வந்திருக்க கூடாது. திடீர்னு நாம அப்படி எல்லாம் போட்டது போட்டபடி வந்துட்டோமே, அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? அப்பா அப்பான்னு என்னை சுத்தி சுத்தி வருவானே நம்ம தினேஷ், தாத்தா தாத்தான்னு என் மேலேயே ஏறி உக்காந்துகிட்டு இருப்பானே என் செல்ல பேரன், அவங்கள நான் பார்க்கணும் என்றார் கம்மிய குரலில். ரேணுகாவின் செல்போன் ஒலித்தது. அதை எடுத்து பார்த்த ரேணுகா, உங்க மருமகளுக்கு ஆயுசு நூறு, அவதான் போன் போடுறா என்றாள் சிரித்து கொண்டு. எங்க அந்த போனை கொடு என்று அதை தன் மனைவியின் கையிலிருந்து வாங்கிய ராமநாதன், அம்மாடி சுமதி எப்படிமா இருக்கிற என்றார் பரபரப்பாக. மாமா நாங்க நல்லா இருக்கோம் மாமா. மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? அத்தை எப்படி இருக்காங்க? மாமா உங்களுக்கு என் மேல கோவம் சரியாயிடுச்சா? நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க மாமா. நீங்க இல்லாம எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ராகுல் தாத்தா பாட்டின்னு அழ ஆரம்பிச்சிட்டான். அவரும் நாலு நாளா ஒரு மாதிரி இருக்காரு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் போன் போட்டேன். என்னம்மா சொல்லுமா. அத்தை இருக்காங்களா? அவங்க கிட்ட சொல்றேன் மாமா என்றாள் சிரித்து கொண்டு. ரேணுகா இந்தா நம்ம மருமக பேசுறா, என்னவோ உன்கிட்ட தான் சொல்லணுமா, என்னன்னு பேசு சீக்கிரம் என்று தன் மனைவியிடம் போனை கொடுத்து பேச சொன்னார் ராமநாதன். சிரித்து கொண்டே, ஆமா போதும், உங்ககிட்ட கோவம் அதிகம் பாசமா அதிகம், எல்லாத்துக்கும் அவசரம், அப்புறம் பழிய தூக்கி ஏன் தலையில போடுறது என்று முணுமுணுத்து கொண்டே போனை வாங்கி பேசிய ரேணுகா, என்னங்க நம்ம மருமக முழுகாம இருக்கலாம் என்றாள் மகிழ்ச்சியாக. மறுநாள் காலை காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தான் தினேஷ்.
அம்மா அப்பா வாங்க வாங்க, என்னப்பா வரேன்னு போன் போட்டிருந்தா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருப்பேன்ல என்று அவன் கூறிக்கொண்டிருக்க ராமநாதன் பரபரப்பாக, அதெல்லாம் இருக்கட்டும்பா, என் மருமக எங்க என்று உள்ளே சென்றார். இதற்குள் சுமதி எழுந்து பரபரப்பாக வெளியே வந்தாள். வாங்க மாமா வாங்க அத்தை என்று மகிழ்ச்சியாக வரவேற்ற தன் மருமகளை பார்த்து, அம்மாடி எதுக்குமா நீ இப்படி ஓடி வர, நாங்களே வரோம், நீ படுத்துக்க. இதோ பாரு, நாளையிலிருந்து நீ ஆபீஸுக்கு போக வேண்டாம், ஒரு மாசம் லீவ் போடு, நல்லா ரெஸ்ட் எடு. இதோ பார், உனக்காக பழம் ஜூஸ் அப்புறம் மாதுளை ரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்க பாரு, இதான் குங்குமப்பூ, இத பால்ல போட்டு சாப்பிடு என்று பரபரப்பாக அவளிடம் கூறிய ராமநாதன், ரேணுகா போ, போய் நம்ம மருமகளுக்கு பாலை காய்ச்சி எடுத்துட்டு வா, அதுல இந்த குங்குமம் போட்டு எடுத்துட்டு வந்து குடு, ஓடு ஓடு என்று அவளை துரத்தினார். அப்பா இருக்கட்டும்பா, அம்மாக்கு டயர்டா இருக்கும், நாளைல இருந்து சாப்பிட்டா போகுது என்றான் தினேஷ். தாத்தா என்று ஓடி வந்து கட்டி கொண்ட தனது பேரனை வாரி அணைத்து முத்தமிட்டார் ராமநாதன். தாத்தா நீங்களும் பாட்டியும் இல்லாம நான் அழுதுட்டேன் தெரியுமா என்று அவன் கூறிக்கொண்டு இருக்கும் போதே, மாமா என் மேல கோவம் இல்லையே, நீங்க வீட்டை விட்டு போனதும் திரும்ப வரவே மாட்டீங்கன்னு நினைச்சு பயந்துட்டேன் என்று மெலிதாக கேட்டாள் சுமதி. அட என்னம்மா நீ, குடும்பம்னா அப்படிதான், இதெல்லாம் சகஜம், அதுக்காக குடும்பத்தை விட்டுட்டு போயிட முடியுமா சொல்லு? என்ன இருந்தாலும் எங்க பசங்களை விட்டுட்டு இந்த கிழங்க நாங்க எங்க போக போறோம்? எங்க போனாலும் இந்த சம்சார பந்தம் நம்மள விடுமா சொல்லு என்றார் ராமநாதன். அவர் மடியில் இருந்த ராகுல் அந்த வார்த்தையை கேட்டதும் அன்று தனது பாட்டியிடம் அவன் கேட்ட கேள்வி ஞாபகம் வர அவன் தனது தாத்தாவின் முகத்தையே உற்று பார்த்தான். அவனுக்கு அதன் பொருள் தெரிந்ததா இல்லையா என்பது நமக்கு புரியாது. இத்துடன் விடாது சம்சார பந்தம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.